ஆடி பதினெட்டு பாருங்க, இந்த கோயிலெல்லாம் விசேஷம். இந்த மாதிரி எல்லாம் சாமி செய்கிறாங்க. அங்கே பாரு கீழே. ஹாய், எல்லோருக்கும் காலை வணக்கம். சேலம் வந்துட்டேன். தாரமங்கலம் எங்கள் அம்மாவுடைய ஊருக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி தான் முதல் நாள் பண்டிகை. காலையிலே பாருங்கள், பால் குடம் எடுத்துகிட்டு போகிறாங்க. கோயில் வரைக்கும் போகல, மாரியம்மன் கோயில். உள்ள ஊரை சுற்றி வரவே ஒரு மணி நேரம் இன்னும். அவ்வளோ பெரிய ஊர் இது. பசங்களை அமுச்சு எடுத்தோம். நைட்டு ரொம்ப ரொம்ப நிகழ்ச்சி. அப்படியே மகமேரு தேர் ஒரு லட்சக்கணக்கான பேர் வந்து பார்ப்பாங்க. அது நைட்டு எடுத்து நாளைக்கு டெய்லி போடுறேன். கட்டாயம் என் டெய்லி வீடியோவை மிஸ் பண்ணாத பாருங்கள். ரொம்ப சிறப்பு வாய்ந்த பண்டிகை, பயங்கரமாக இருக்கும். ஊர்லெல்லாம் நடக்கக்கூட இடம் இல்லை, அவ்வளோ பெரிய பண்டிகை. எல்லா வீட்லேயும் விருந்தாளிங்க. புதன்கிழமை எல்லா வீடு தவறாத கெடா வெட்டி விருந்து. அந்த கோயிலில் எல்லாம் கெடா வெட்டுற கோயில் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் டெய்லி முடிஞ்ச அளவுக்கு நல்ல வீடியோ எடுத்து போடுறேன். பால் குடம் எடுத்து கோயிலுக்குள்ளே போகிறாங்க. இவங்க பசங்களை அமிச்சதுனால முன்னாடி வரைக்கும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நான் அடுத்த வீடியோவில் நானே போய் நேரடியாக எடுத்து போடுறேன். ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க எல்லோரும். என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். எல்லா வீடியோவும் பார்க்கலாம். கட்டாயம் பெல் பட்டன் டச் பண்ணுங்கள். வாங்க, இன்னையிலேருந்து ஒரு வாரத்துக்கு பண்டிகை டெய்லி எடுத்து போடுறேன்.